ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று பார்த்துருப்பீங்க, கடல் பூச்சி போய் பிடிச்சாரு. அந்த கடல் பூச்சை வச்சு இன்னைக்கு ஃபிஷிங் பண்ண போறாரு. அந்த கடல் பூச்சி ரெண்டு தான் நேற்று பிடிச்சாரு. அதுலேயே ஒரு மீன் செத்து போச்சான். செத்து போச்சுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணார். ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிச்சேன், ரெண்டு பூச்சியில் ஒரு பூச்சி செத்து போச்சு. ஆனால் அந்த ஒரு செத்து போன பூச்சியை எடுத்துட்டு போய் கடலுக்கு போனார் மீன் பிடிக்கலான்னு. என்ன கூப்பிட்டாரு, அப்பா என்ன விட்டுட்டு நான் வரல, அந்த வெயிலில் போய் என்னையும் சாவ சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நீ மட்டும் போ மாமா அப்படின்னு மாமா அனுப்பி வச்சுட்டாங்க. அவர் என்ன பண்ணாரு, ஸ்டிக்கு ஒரு பக்கம் கையில எடுத்துக்கிட்டு பூச்சி ஒரு பக்கம் கையில எடுத்துக்கிட்டு போய் பத்தாததுக்கு இது பத்தாதுன்னு கேமராவையும் கையில எடுத்துக்கிட்டாரு. எல்லாத்தையும் ஒரே மனுஷன் தான் பண்ணியிருக்காரு. எப்படிதான் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. அப்புறம் ஃபிஷிங் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த செத்து போன பூச்சை தூக்கி போட்டு உயிரோட இருக்க ஒரு பூச்சை மட்டும் எடுத்து கோத்து போட்டாரு கடல்ல மீன் மாட்டுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே டைம் எடுத்துக்கிச்சு. அது பாட்டு அவர் பாட்டு ஸ்டிக்கை போட்டு சுத்தி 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 இருந்தாரு. போட்டு போட்டு எப்படா மீன் கிடைக்கும் எப்படா மீன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தாரு. ஆக மொத்தம் மீன் கொஞ்சம் டைம் எடுத்தது கடிக்கிறதுக்கு. நல்ல வேலை நான் போல, வீட்டுக்கு வந்து செம்ம காத்து, காத்துல ஒரு பக்கம் ஸ்டிக் ஒரு பக்கம் அலையுது, கேமரா ஒரு பக்கம் பிடிக்க முடியல அவரால். அதெல்லாம் மீன் ஸ்ட்ரைக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது, ரொம்ப காத்து அடிச்சிச்சு. அப்புறம் அவரும் ஸ்டிக்கை போட்டு மீன் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணாரு. ஒரு குரலி மீன் பிடிச்சேன்னு ஃபர்ஸ்ட் மீனே குரலி மீன் தான் பிடிச்சார் போல, அதான் கொடுச்சேன்னு சொன்னாரு. அதுக்காக வெயிட் பண்ணோம், எப்பதான் வரும் மீன் வரும் வரும்னு சொல்லிட்டு. அவரால் ரெண்டுத்தையும் கவர் பண்ண முடியல, ஏன்னா அவரு தான் எல்லாத்தையும் பார்த்துக்கல, கேமராவும் எடுக்கிறாரு ப்ளஸ் தூண்டிலையும் பண்றாரு. எப்படா ஸ்ட்ரைக் ஆகும் ஸ்ட்ரைக் ஆகும் மீன் சொல்லிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணியாச்சு. அப்புறம் குரலி மீன் மாட்டிடுச்சு. இப்போ எடுத்துட்டாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் குரலி மீன். நீங்க பார்த்துருக்கீங்களா இந்த மீன்? இந்த மீன் பேர் குரலி மீன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த மீன். அதான் ஃபர்ஸ்ட் மீனாக மாட்டிச்சு இந்த தூண்டில்ல. அப்புறம் ஒரு மீன் மாட்டிடுச்சு. இந்த மீனும் குரலி மீன் தான். இது பேரும் குரலி தானா. பாருங்க பாவம் அது குடிக்குது. இந்த மீன் பிடிக்கிறதுல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. இந்த மீன் இதுவும் அது இல்லை. ஐயோ வாயில ரத்தம்லாம் வருது, ரத்தம் வர அளவுக்கு மீன் பிடிச்சிட்டா பாவம் மீன். இந்த மீன் பிடிக்கிறதுல அப்படி என்னதான் இருக்கு இன்ட்ரெஸ்ட்னு தெரியல. இந்த மீன் பேரு கிழங்கா, வெள்ளைக்கிழங்கா. சூப்பரா இருக்கும் இந்த மீன். அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்னு சொல்லுவாரு. இன்னைக்கு என்னமோ கிழங்கா மீன் பிடிச்சிட்டாரு. பாவம். எப்படி துள்ளுது பாருங்களேன். அது இந்த ஸ்ட்ரைக் ஆனவுடனே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வா, இது ரொம்ப அதை விட பெரிய மீன். இது என்ன மீன்? இதுவும் கிழங்கா மீன் தான். ஆனா செம்ம சைஸுங்க, எவ்வளோ பெரிய சைஸ் பிடிச்சிருக்காரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சிருப்பாரு. பெரிய மீன்னாலே உள்ளே ஈத்துட்டு போவோம். எப்படிதான் ஸ்ட்ரைக் பண்ணாருன்னு தெரியல. சூப்பரா பிடிச்சிருக்காரு. அங்க பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. வா, இவ்வளோ பெரிய கிழங்கா மீனா.
அச்சோ, கெளுத்தி மீன். இவருக்கு கெளுத்தியை பார்த்தா என்னன்னே தெரியல. அந்த கெளுத்தி மீனை பார்த்தாலே பிடிச்சி திருப்பி கடலுக்குள்ளே போட்டுருவாரு. எப்போ போனாலும் நாங்கள் போனாலே மாட்டுறதே ஃபர்ஸ்ட் மீனே கெளுத்தி மீனாக தான் இருக்கும். அதுவும் பெரிய பெரிய மீன் மாட்டோம். ஆனால் அவருக்கு அந்த கெளுத்தி மீனை கடலில் விட்டாதான் சந்தோஷமா இருப்பார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் கெளுத்தி மீன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களா. தரையில போட்டு துள்ளவே இல்லை, அப்படியே இருக்குது. ஓ, இப்போ பாருங்களேன், அவர் அதை எடுக்கவே மாட்டார். எடுத்து மறுபடியும் பீச்சிலே போட்டுருவார். நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்களேன், கண்டிப்பாக அதான் பண்ணுவார். அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, இதை கெளுத்தி மீன். அங்கே பாருங்க, தூக்கி போட்டார். இவருக்கு இதே வேலை தான். கெளுத்தி மீனை பார்த்தா மட்டும் ஒரு பாவமாக இருக்குமா எப்படி இருக்கும்னு தெரியல, பிடிச்சி பீச்சிலே விட்டுருவார். இங்கே பாருங்க, இன்னையோட வேட்டை இவ்வளோதான். மீன்லாம் பார்த்தீங்களா? இதெல்லாம் தான். அங்கே பாருங்க, வாய் எப்படி பொளந்துன்னு இருக்கு பாருங்க. அந்த மீன் செத்து போச்சு போல. எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? இன்னைக்கு ஓரளவுக்கு நிறைய வேட்டை தான் பண்ணிட்டார் போல. அதான் குற்றாலமாக இருந்தார் வீட்டுக்கு வந்து. அங்கே பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.